இன்னொரு விஷயம், நாம நினைக்கிற மாதிரி தான் மற்றவங்க இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொருத்தரோட ரோல் வேற வேற. ஒருத்தரை போல இன்னொருத்தர் முகத்தோற்றம் மட்டும் இல்லை, குணங்கள் கூட மாறுபட்டு தான் இருக்கு. ட்வின்ஸு கூட குணங்கள்ல மாறி தான் இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ஒன்று போல இருந்தாலும் குணங்கள்ல எவ்வளோ மாற்றம் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தரோடைய ரோல் வேற வேற. அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும் பெருந்தன்மையோட நடந்துக்கணும்னா. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மற்றவங்க செஞ்ச தவற மற்றவங்க கிட்ட போய் சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க செஞ்சு ஒருத்தவங்க நம்மளுக்கு துக்கம் கொடுத்துட்டாங்க, அதை ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது பெருந்தன்மையானவர்கள் லிஸ்ட்ல சொல்ல முடியாது. அப்போ வந்து உறவுல வந்து நல்லிணக்கம் வந்து வராது. இப்போ பெருந்தன்மையாக இருக்கணும்னா உறவுல நல்லிணக்கம் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அப்போ நம்ம சில விஷயங்களை டைஜஷன் பண்ண.